சட்டமைய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சுதர்சனன். எந்த ஒரு நியூஸை வந்து நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த நியூஸை வந்து நம்ம கேட்டுட்டோம். புதுவையில் கொரோனா தொற்று உறுதியாயிருது. எல்லாரும் காலையில் காய்கறி வாங்க போனால் காய்கறி மட்டும் வாங்குங்க, கரோனாவை வாங்கிட்டு வராதீங்க. காரணம் என்னென்னா சோஷியல் டிஸ்டன்சிங் எங்கேயுமே கீப் பண்ணுறது இல்லை. தயவு செய்து சோஷியல் டிஸ்டன்சிங் வந்து கீப் அப் பண்ணுங்க. சமூக விலகல் வந்து இப்போ இருக்க சமயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அத்தியாவசிய பொருட்கள் வந்து எல்லாருக்குமே தேவை தான். இருந்தாலும் சமூக விலகல்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. காவல்துறை எந்த அளவு வந்து நம்மளை ஒரு கட்டுப்பாடாக வச்சுருக்க முடியுமோ அந்த அளவு வச்சுருக்காங்க. இருந்தாலும் இது வந்து போதாது. ஏன்னா வந்து நம்ம ஆபத்தை கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம். காரணம் என்னென்னா கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் வந்து கொஞ்சம் வேகமாக பரவிட்டு வர மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும் நம்ம ஊரில் எந்த மாதிரியான ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிலாம் இருக்கும்ன்ற விஷயம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். தயவு செய்து வென்டிலேஷன் எவ்வளோ நம்ம ஊரில் ரெடி பண்ண முடியுன்ற நம்பர்ஸை வந்து நான் சொல்ல விரும்பலை. காரணம் என்னென்னா அந்த அளவு வந்து ஒரு மிக ஒரு மோசமான சூழலில் தான் நம்ம இருக்கோம். இதை தெரிஞ்சும் இன்னமும் இது சீரியஸ்னஸ் புரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மோசமான ஆபத்தை நம்ம சந்திப்போன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ளே போவோம். டெல்லியில் நடந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த மத போதகர் மேலே. பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபத்தி ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டத்தில் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமான ஒரு வீடியோ ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து கீழே லிங்க்ல இருக்க, மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த epidemic disease ஆக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அதிகபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரம் வரை தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு முகாந்திரம் வந்து இந்த சட்டத்தில் இருக்குது. தயவு செய்து இந்த விஷயத்தில் மதத்தை கடந்து நம்ம வந்து மனிதத்தை கண்டிப்பாக மீட்டு எடுக்கணும். என்ன காரணம்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொற்று நோய். இது வந்து எந்த அளவு பரவும், எந்த அளவு வந்து ஒரு கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிந்தும் இந்த சமயத்தில் எந்த ஒரு தேவையில்லாத ஒரு செயல்கள், சிந்தனைகள் எதுவுமே வேண்டாம். எல்லாரும் ஒன்றிணைந்து ஒன்றுபடாமல் கரோனாவை வந்து இந்தியாவை விட்டு விரட்டி அடிக்கணும். முக்கியமாக புதுவையை விட்டு விரட்டி அடிக்கணும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் சேஃபாக இருந்து சேஃப்டியாக இருந்து இந்த விஷயத்தை பண்ணனா கண்டிப்பாக நம்ம ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர்லேருந்து தப்பிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போயிட்டு இருக்குது, மறக்காமல் எல்லாத்தையும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வீடியோஸ் நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் பாருங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. சட்டமயில் திணைந்த உறவுகளுக்கு நன்றி.